பின்னதாக சகோதரன் பாலன் அவர்கள் எடுத்து வருவார்கள். இந்த வேளையில் நாங்கள் சகோதரன் போல் தர்மன் அவர்களிடம் ஒப்படைப்போம். ஜெபங்களுக்கு கூடாக பாடல்களுக்கு கூடாக வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. பிரதர் போல் தர்மன், உங்களுடைய மைக்கை ஆன் பண்ணுங்கள். வானொலிக்கு வருகின்ற பொழுது நீங்கள் மைக்கை ஆஃப் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சத்தங்கள் ஒன்றும் இங்கே வராது. அதனாலே மியூட் பண்ணியிருக்கிறேன். போல் தர்மன், உங்களுடைய மைக்கை எடுத்து விட முடியுமா? Praise Lord, praise Lord. Paul Dharman, கேட்குதா நான் பேசுறது? அவர் பாலன், நீங்கள் உங்களை என்ன செய்யலாம்? போல் தர்மன் அவர்கள், ஆமேன், ஆமேன்.
Praise the Lord, brother. Praise the Lord.
நீங்கள் வழி நடத்துங்கள் ஐயா. அவருடைய மைக்கை ஆஃபில் நிற்குது, பேசுகிறார் இல்லை, நீங்கள் எடுத்து வாருங்கள்.
Okay brother. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான தகப்பனே, இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக இயேசுராஜனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, மற்றும் தகப்பனே எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ எல்லா இடங்களிலும் உங்களோட பிரசன்னம், உங்களது பாதுகாப்பு, உங்களோட தயவு இருக்க ஜெபிக்கிறேன் ராஜா. பிறர் மூலம் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ இந்த கொள்ளை நோய்களோ ஒரு அணுகாத வண்ணம் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் அணு வினாடியும் வேலி அடைத்து நீங்கள் பாதுகாப்பு எடுத்து ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே தினம் நீங்கள் பாதுகாத்து வருமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக அழைத்துக் கொண்டிருப்பதற்காகவும் இயேசுராஜனுக்கு மீண்டும் ஒரு முறை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, மற்றும் எங்களுடைய சங்கம் மாநிலத்தில் நடத்துகின்ற எங்கள் அன்பான சகோதர குடும்பத்தையும் மற்றும் கலந்து ஊழியம் செய்கிற அனைத்து சகோதரிகள் சகோதர குடும்பங்களையும் மற்றும் உலக ரீதியில் சங்கம் மாடி கேட்டுக்கொண்டு அனைத்து உறவுகளுக்கும் இயேசுராஜனுடைய நிறைவான ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும் சொல்லி ஒவ்வொரு குடும்பங்களையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி கொண்டு கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. உம் குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழியில் நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழியில் நின்று மீட்டாரே, நம் ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். நம்மை வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். இளமை கழுகு போல நம்மை புதிதாக்கி மகிழ்கின்றார். ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. நாம் ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆமேன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடலோடு வழி நடத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து வழி நடத்துவாராக. குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தரை சித்தமானால் நாளைய நாளில் திரும்பவுமாக இதே வேளையில் சந்திப்போம். அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். ஆமேன். God bless you ஐயா.
God bless you, brother. கர்த்தர் உங்களையும் உங்களுடைய எல்லா குடும்பங்களையும் மற்ற எல்லா உறவுகளையும் என்றென்றும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன், ஆமேன்,
God bless you.
ஆமேன்.
God bless you, brother.
அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் பாலன் அவர்கள் இணைந்து அருமையான பாடலை கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் நேரடி ஒலிபரப்பு. இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்கிறோம். ஆமேன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர ஒலிபரப்பு. இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். வேளையில் நாங்கள் போல் தர்மன் அவர்கள் இணைந்திருந்தார்கள், போய்விட்டார். காரணம் என்னவென்று தெரியவில்லை. அவருக்காக காத்திருப்போம். இந்த வேளையில் இதுவரை நேரம் இணைந்து பாடலை பாடி ஜெபித்த சகோதரன் பாலனுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுவோம். ஆமேன்.